அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் கிடைத்த மிக முக்கியமான ஒன்று, நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விடயம் நடந்திருக்கிறது. அதாவது இந்தியாவிலே ஒரு விமானம் தீப்பற்றி எரிந்திருக்கிறது என்ற செய்தி இன்று பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக தான் இந்த காணொலி அமைய இருக்கிறது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அகமதாபாத்திலே விமானம் ஒன்று தீப்பற்றி எரிந்த செய்திகள் வந்து இன்று பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஏர் இந்தியா போரிங் 787 என்று சொல்லப்படுகின்ற விமானம் ஒன்றுதான் தீ பற்றி எரிந்திருக்கக்கூடிய செய்தியாக வந்து காணப்படுகிறது. இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறங்க வேண்டிய சூழ்நிலையிலே ATC கோபுரத்துக்கு வந்து விமானியால் அறிவிக்கப்பட்டு தரையிறங்க முற்படுகையில் விழுந்து தீப்பற்றியுள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட சில மணி நேரங்களிலே விபத்து நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு மேகனி நகரில் விபத்துக்குள்ளான போயிங் 787-8 விமானத்தில் 230 பயணிகள் மற்றும் 12 பணியாளர்கள் என 242 பேர் இருந்ததாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களில் 169 பேர் இந்தியர்களாகவும் 53 பேர் பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்தவர்களாகவும் ஒரு கனடா நாட்டைச் சேர்ந்தவராகவும் 7 பேர் போர்த்துகீச நாட்டைச் சேர்ந்தவராகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்த விமானமானது அகமதாபாத்திலிருந்து மேகனி நகரில் ஏஆர் இந்தியா விமானத்தில் விபத்துக்குள்ளான நிலையில் குறித்த விமானத்துடைய வால் பகுதியானது பிஜே மெடிக்கல் காலேஜ் UG விடுதியில் வந்து மோதியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது முக்கியமான விடயமாக இன்னொரு பக்கம் நடந்து கொண்டிருக்கையில் இந்த விமான விபத்தின் போது 110 பேர் பலியானதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான நிலையில் மீட்பு பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது. அவசரகால தொடர்பு எண்களாக ஏர் இந்தியா நிறுவனமும் விமான போக்குவரத்து அமைச்சரும் வெளியிட்டுள்ளார்கள். குஜராத் மாநில அகமதாபாத்திலிருந்து இன்று மதியம் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 787 ட்ரீம் லைனர் ரக விமானம் லண்டன் நோக்கி கிளம்பியுள்ளது. கிளம்பிய சில நிமிடங்களிலேயே விமானத்திலிருந்து அவசர காலத்துக்கு அழைக்கப்படும் மே டே கோல் கட்டுப்பாட்டு நிலையத்துக்கு அறிவிப்பு ஒன்று வந்துள்ளது. ஆனால் அடுத்த சில நொடிகளிலேயே விமானம் சுமார் 600 அடி உயரத்தில் பறந்து தரையிறங்கி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தில் 230 பயணிகள் பயணித்துள்ளார்கள். 2 விமானிகள், 10 பணியாளர்கள் என மொத்தம் 242 பேர் பயணித்துள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தில் பயணித்தவர்களில் மொத்த விவரம் வெளியாகியுள்ளது. 2 கை குழந்தைகள் உட்பட 7 குழந்தைகளும் பயணித்துள்ளதாகவும் விமானத்தில் விபத்தில் சிக்கியவரை மீட்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டதாக வந்து செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தினுடைய தீப்பற்றிகையில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் நோக்குகிற போதும் விமானம் நன்றாக டேக் ஆஃப் ஆகி 625 அடி உயரத்துக்கு மேல் வந்து சென்ற நிலையில் திடீரென கொஞ்சம் கொஞ்சமாக கீழிறங்கி விழுந்து நொறுங்கியுள்ளது. விமானம் டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்களிலேயே சிக்னலை செயலிழந்திருக்கிறது. இதன் காரணமாக மேடே என்ற விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில நொடிகளில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி வெடித்துள்ளது. இதனால் வானமளவுக்கு கரும்புகை எழுந்துள்ளது. இந்த விமானத்தில் பயணித்த 133 பேர் உயிரிழந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் விமானம் விழுந்தது எந்த குடியிருப்பு பகுதி என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது மேகனி நகரில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியை கட்டடத்துக்கு மேலே விழுந்துள்ளது. இதனால் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியில் தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்களின் நிலை கவலைக்கிடமுள்ளதாகவும் முதற்கட்ட தகவல்களும் வெளியாகி இருக்குது. விமானத்தில் பயணித்த பயணிகள், விமான ஊழியர்கள் மட்டுமல்லாமல் கட்டடத்தில் இருந்தவர்களின் நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் செய்திகள் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு வரும் வரை அனைத்து விமானங்களும் இயக்கப்படுவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன்பால் தங்கள் விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் இந்த சூழ்நிலையில் அதிகாரிகள் நிர்வகிக்க தங்கள் பொறுமையும் ஒத்துழைப்பையும் வழங்குகிறோம் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இதை தவிர இந்த லண்டனில் உள்ள தனது மகளை பார்க்க சென்று குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு கோர விபத்து நீண்ட காலத்துக்கு பிறகாக இந்த இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய செய்தியாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த விமான விபத்து என்பது அண்மை காலமாக குறைந்த அளவிலே நடைபெற்றுக் கொண்டு வந்தது. ஆனால் இது தற்போது இந்த விபத்தானது ஒரு உலகளாவிய ரீதியிலே ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடியது. நாங்கள் இன்று இதை நோக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது Yarl Devi செய்தி தளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இது சம்பந்தமான தகவல்களை நாங்கள் உடனுக்குடன் தருவதற்கு தயாராகி கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.